Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கம். பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். பூராடம் அப்படின்னா நீங்க தனுசு ராசியில பிறந்திருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். இங்க நம்ம ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன் பார்க்கல, நட்சத்திரத்திற்கான குரு பெயர்ச்சி பலனை மட்டும்தான் பார்க்குறோம். ஒருவேளை உங்களுக்கு ராசிக்கான பலன் வேணும்னா தனியாக குரு பகவானுடைய பெயர்ச்சி வீடியோ போட்டிருக்கேன் தனுசு ராசிக்கு, அதில் போய் பாருங்க. இங்கே பூராட நட்சத்திரத்துலன்னா நீங்க சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்துல, அனுகூலத்துல, அனுகிரகத்துல பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். இங்க பாத்தீங்கன்னா குரு பகவான் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாசம் பதினான்காம் தேதி புதன்கிழமை நைட்டு ஒரு சுமார் ஒரு பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். எப்பவுமே குரு பகவானுடைய பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமார் ஓராண்டுகள். இந்த தடவை அவர் அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட இடையில ஒரு நாற்பத்தி ஒன்பது நாட்கள் அவர் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு அதிசாரமாக போறார். அதிசாரம்னா முன்னோக்கி போறதுன்னு அர்த்தம். ஆக மிதுனம் கடகம் ரெண்டு ராசியில தடவை சஞ்சாரம் பண்றார். மிதுன ராசியில பாத்தீங்கன்னா மிருகசீர்ஷ நட்சத்திரம் இருக்கு, திருவாதிரை நட்சத்திரம் இருக்கு, புனர்பூச நட்சத்திரம் இருக்கு. மிருகசீர்ஷம்னா செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம், திருவாதிரைன்னா ராகு பகவானுடைய நட்சத்திரம், புனர்பூசம்னா குரு. ஆக இந்த மூன்று நட்சத்திரத்தின் வழியாக தான் நமக்கு எல்லோருக்கும் பலன் தர போறார் குரு பகவான். அப்படி பார்க்கிற போது அவர் தான் செல்லக்கூடிய இந்த நட்சத்திரம், தான் இருக்கும் இடம், குரு பகவானுக்குன்னு பார்வை இருக்கு. அவர் தான் எங்க இருக்காரோ அந்த இடத்துல இருந்து அஞ்சு ஏழு ஒன்பது இந்த இடங்களை பார்வையிடுவார். இந்த அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு பூராட நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு குரு பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, அவரால் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவதற்கான தெய்வ வழிபாடு என்ன, இதை தான் இப்ப நம்ம சுருக்கமா பார்க்க போறோம். அப்படி பார்க்கிற போது முதல்ல அவருடைய நன்மைகளை என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத மெயினா பார்க்கலாம். வாழ்க்கையில இது வரைக்கும் நீங்க என்னெல்லாம் நினைச்சு நடக்காம இருந்துச்சோ அந்த நிகழ்வுகள் அத்தனையும் நல்ல விதமாக நடப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த பயிற்சியில உங்களுக்கு இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா நீங்க உங்களோட ஆசைகள் பூர்த்தியாகும். என்னெல்லாம் உங்களுடைய அபிலாசைகள் இருக்கு அந்த அத்தனையும் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் இந்த குரு பயிற்சியில பூராட நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த பயிற்சியில குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது அத்தனையும் நடப்பதற்கான வாய்ப்புகள் ஓரளவுக்கு உண்டு. அதே குரு பயிற்சியில நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். இந்த பயிற்சி முழுவதுமே பூராட நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு.
உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவல்ல டெவலப் ஆகும். அவர்களால் உங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கு. ஒருவேளை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் யாராவது செப்பரேட் ஆகிட்டாங்க, பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா மறுபடியும் சேர்ந்து வந்துருவாங்க. இது அத்தனையும் இருக்கு. இது மட்டுமல்ல, உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள், அக்கா அண்ணன் யாராக இருந்தாலும் அவர்களாலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த பயிற்சியில இருக்கு. பிரிந்து போன உறவுகள், நட்பு வட்டாரங்கள், சகோதர சகோதரிகள் அத்தனை பேரும் வந்து சேர்வதற்கான வாய்ப்பு, அவர்களால் மகிழ்ச்சி, அவர்களால் சந்தோஷம், இது அத்தனை இந்த குரு பெயர்ச்சியில இருக்கு. இந்த குரு பெயர்ச்சியிலே உங்களுக்கு மெயினா பாத்தீங்கன்னா இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கல அப்படிங்கிறவங்களை யாரெல்லாம் இருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் லைஃப்ல எனக்கு மேரேஜே வேண்டான் இருந்தேன், எனக்கெல்லாம் அதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குமான்னு தெரியலன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விதமாக மன வாழ்க்கை அமைவதற்கான வாய்ப்பு இந்த பயிற்சியில இருக்கு. குடும்பத்துல ரொம்ப நாளா சுபகாரியங்கள் நடக்கல, சுப நிகழ்ச்சிகள் நடக்கல, தள்ளி போயிட்டு இருக்குங்கிறவங்களுக்கும் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு இருக்கு. அது இல்லாம நான் பெரிய லெவல்ல என்னுடைய பிஸ்னஸை பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பயிற்சியில நல்லா இருக்கு. அது இல்லாம நான் ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் ஆல்ரெடி அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸால் நல்ல லாபம், வருமானம், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருக்கு. என்னுடைய பிஸ்னஸ்ல நான் பெரிய லெவல்ல பண்ணணும், எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஏற்றம் உண்டு. நான் ரெண்டு மூணு பிஸ்னஸ் பண்றேன் அல்லது ரெண்டு மூணு இடத்துல வச்சு அந்த பிஸ்னஸை பண்ணிட்டு இருக்கேன், எனக்குன்னு நிறைய பிரான்ச்சஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸ்ல பெரிய ப்ராஃபிட் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் யாரெல்லாம் இருக்கோ நல்லா உங்களுக்கு அதனால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கு. வெளிநாட்டுல நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, உங்களுடைய சமூகத்துல உங்களுக்கான அந்தஸ்து கூடுவதற்கான வாய்ப்பு, உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டிஸ் கூடுவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனை இருக்கும். அது மட்டும் இல்ல, நீங்க பிஸ்னஸ் பண்றீங்க, உங்களுடைய வாடிக்கையாளர்கள் பெரிய லெவல்ல உங்களுக்கு வருவாங்க, நிறைய அவர்களால் உங்களுக்கு வருமானம், சம்பாத்தியங்கள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. இது மட்டுமல்ல, இந்த குரு பெயர்ச்சியில பூராட நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு லைஃப்ல உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி சக்சஸ்ஃபுல்லா பண்றது அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க. ஸோ இந்த காலங்கள் முழுவதுமே உங்களுடைய தேவை பெரிய லெவலில் நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, கண்டிப்பா நீங்க சக்சஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எவ்வளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ அவ்வளவுக்கு உங்களுக்கான அங்கீகாரங்கள் லைஃப்ல உங்களுக்கு இருக்கு. யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க உதவி பண்ணுவாங்க. யாரும் வாழ்க்கையில எப்பையெல்லாம் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி முழுவதுமே இந்த வருஷத்துல உங்களுக்கு பிரச்சனை இருக்கோ அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாரா வருவாங்க, உதவி பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அருள் புரிவார். இது அத்தனையும் பூராட நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு.
அது மட்டும் இல்ல, ரொம்ப நாளா நான் வீடு மாறணும் அப்படின்னு நினைச்சவங்க, இடம் மாறணும்னு நினைச்சவங்க, ஊர் மாறணும்னு நினைச்சவங்களுக்கு மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. எல்லாவற்றுக்கும் மேல என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுடைய சொத்துக்கள் நல்ல விலைக்கு விற்பதற்கான வாய்ப்புகள், அதனால் உங்களுக்கு லாபம், வருமானம், சம்பாத்தியங்கள் இது அத்தனையும் பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த காலங்கள்ல யாரெல்லாம் நீங்க வந்து பெரிய லெவல்ல ஷேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும், மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பா இந்த காலகட்டங்களில் நகைகள் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க அத்தனை பேருக்கும் ஏற்றம் முன்னேற்றம் இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த காலங்கள்ல நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது நடக்கும். பெரிய லெவல்ல உங்களை டெவலப் பண்றதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். நீங்க எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் அத்தனையும் உங்களுக்கு நன்மை. அடிக்கடி பயணம், பயணத்தால் உங்களுக்கு நன்மைகள், இது எல்லாமே உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில இருக்கு. இது மட்டும் இல்ல, யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில் வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்றீங்க, குறிப்பா ஆன்லைன்ல பிஸ்னஸ் பண்றீங்க, நல்லா இருக்கு. அது இல்லாம யாரெல்லாம் நீங்க கலைத்துறையில இருக்கீங்களோ உங்க புகழ் அந்தஸ்து கிடைக்கும். நான் ஷேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்க, தாராளமா பண்ணுங்க. அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்ல, நான் கமிஷன் தொழில் பண்றேன், புரோக்கரேஜ் தொழில் பண்றேன், கான்ட்ராக்ட் கன்சல்டன்சி பண்றேன் அப்படிங்கிறவங்களுக்கு, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்றேன் இருக்கிறவங்க, டிரான்ஸ்போர்ட் லைன்ல இருக்கிறவங்க, ஏதாவது டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மீடியா லைன்ல இருக்கிறவங்க, அத்தனை துறைகள்ல இருக்கிறவங்களுக்கும் நல்லதொரு ஏற்றம், புகழ், வருமானம், சம்பாத்தியங்கள் இது அத்தனையும் உங்களுடைய ஃபீல்ட்ல இருக்கு. இதெல்லாம் அவரால் ஏற்படக்கூடிய நல்ல பலன்கள் இருந்தால் கூட இந்த காலத்துல அவரால் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் உங்களுடைய கல்வி, உங்களுடைய எஜுகேஷன்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. உங்களுடைய ஹையர் ஸ்டடி, அண்டர் எஜுகேஷன் ரெண்டுலையுமே பிரேக் இருக்கு. இந்த காலத்துல அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்லேயே ரொம்ப கவனம். குறிப்பா உங்களை பொறுத்த வரைக்கும் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது ரொம்ப ரொம்ப குறையும். ஸோ எந்த அளவுக்கு உங்களுக்கு இம்யூனிட்டி பவரை கூட்டுறீங்களோ அவ்வளவுக்கு நல்லது. ஸோ இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய வேலை வாய்ப்புகள்ல ரொம்ப கவனம். உங்களுடைய கரியர்ல யாராக இருந்தாலும் சர்வீஸ்ல ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இல்லைன்னா நீங்க பார்க்கும் வேலையை விட்டு வெளியில வரணும் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்கு. நீங்க வெளிநாட்டுல இருந்தீங்கன்னா கூட திருப்பி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள்ல நன்மைகள் இருந்தாலும் பிரச்சனைகளும் உங்களுக்கு இருக்கு. இதுவும் இந்த காலகட்டங்கள்ல நிறைய இருக்கு. அதெல்லாம் யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ண நினைக்கிறவங்க அவசரப்படாதீங்க. வேலையை விட்டுட்டீங்கன்னா வேற வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. விஆர்எஸ்ல வரணும்னு நினைக்காதீங்க. உங்களுடைய வேலையில ரொம்ப ரொம்ப கவனமாக இந்த பயிற்சி முழுவதுமே இருங்க. யாருக்கெல்லாம் பிஸ்னஸ் பெரிய லெவல்ல இருக்கோ அந்த அளவுக்கு நீங்க கரியர்ல இருப்பவங்க, சர்வீஸ்ல இருக்கிறவங்க ரொம்ப கவனம். இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனம். அதுலயும் நீங்க வந்து பூராட நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க. இந்த பயிற்சி முழுவதுமே நீங்க எங்கெல்லாம் சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய அம்பாள் இருக்கோ அம்பாளை வழிபாடு பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய சிவனுக்கு இந்த வருஷம் முழுவதுமே நீங்க அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்க. தட்சிணாமூர்த்தியுடைய வழிபாடை பெரிய லெவல்ல பண்ணுங்க. நல்லதொரு உடல் ஆரோக்கியம், வேலை வாய்ப்புகள் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.